ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Fayas home cooking. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஃபுட்டு தான் பார்க்க போகிறோம். இது பேர் வந்து சதகுப்பை ரைஸ். இது வந்து நம்ம வயசுக்கு வந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ஆக்கி கொடுத்தா ரொம்ப இடுப்புக்கு ரொம்ப பலம். அப்புறம் ஒல்லியாக இருக்கிற குழந்தைங்களுக்கு ஆக்கி கொடுத்தா சதையாக இருப்பாங்க. ஒருவேளை அதனால தான் இதுக்கு பேர் சதக்குப்பைன்னு பேர் வந்துச்சா என்னன்னு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். சதக்குப்பை வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். சதக்குப்பைன்னு கேட்டிங்கனாலே அவங்க தருவாங்க. நானும் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்கினேன். நான் வந்து இது வந்து ஒரு ஐம்பது கிராம் வாங்கினேன். அதில் வந்து நான் ஒரு முப்பது கிராம் சதக்குப்பை எடுத்திருக்கிறேன். சாலியா விதையும் சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். சாலியா விதையும் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் சாலியா விதை வாங்கியிருக்கேன். சதக்குப்பையும் ஐம்பது கிராம் வாங்கினேன். ஆனால் அதில் வந்து சதக்குப்பை முப்பது கிராமும் சாலியா விதை வந்து ஒரு நாற்பது கிராமும் எடுத்திருக்கேன். இதை வந்து தனித்தனியாக வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட அம்மி இருந்தால் அம்மியில் அரைச்சிக்கோங்க. நான் வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்திருக்கேன். நான் வந்து ஒரு படி ரைஸ் அரிசி போட்டிருக்கேன். ஒரு படி அரிசிக்கு வந்து ரெண்டு படி தேங்காய் பால் தேவை. ரெண்டு தேங்காய் எடுத்து நல்லா பால் எடுத்து வச்சுங்க. தண்ணி சேர்க்காம நல்லா ப தண்ணி பால், திக்கு பால் எல்லாமே எடுத்து ரெண்டு படியாக சேர்த்துக்குங்க. எந்த சட்டியில் வைக்கிறீங்களோ அதில் சேர்த்துக்கிட்டு பூண்டு, மல்லிக்கீரை, கருவேப்பிலை, நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். வேறு எந்த எண்ணெயும் யூஸ் பண்ணாதீங்க. நல்லெண்ணெயும் சேர்த்து நம்ம வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சு கொஞ்சம் கொதி வரணும். லேசாக கொதி வர்ற நேரத்தில் நம்ம வந்து அரிசியை போட்டுக்கலாம். அரிசியை வந்து நான் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். இந்த தேங்காய் பால் வந்து லேசாக கொதி வர்ற நேரத்தில் நம்ம வந்து இப்போ பிரி அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ தேங்காய் பால் இருக்கிறதுனால வந்து பொங்கிரும். இறுக்கமாக மூடாதீங்க, லேசாக நீக்குனாப்பில் மூடி வச்சுக்கோங்க. ஏன்னா தேங்காய் பால் பொங்கி அம்புட்டும் வெளியில் வந்துடும். நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். லேசாக நீக்குனாப்பில் மூடி வச்சுருங்க. தம் போடுற ஸ்டேஜ் வர்ற நேரத்தில் இந்த சாலியா விதை சதக்குப்பை நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ரைஸோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த ஸ்டேஜில் தான் சேர்க்கணும், இதுக்கு முன்னாடியே சேர்க்கக்கூடாது. நல்லா அரை பதம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம சாலியா விதையும் சதக்குப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம தம் போட்டுடலாம். இதுக்கு மேலே வந்து நான் சா சாலியா விதையை வந்து லேசாக தூவி விட்டுருக்கேன்.
ஒரு பத்து கிராம் சாலியா விதை மாதிரி எடுத்து அது மேலே தூவி விட்டு நல்லா நம்ம தம் போட்டு மூடி வச்சுருவோம். நல்லா நமக்கு வெந்து வந்துடும் எல்லாமே. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த ரைஸ். நான் என் குழந்தைங்கள்லாம் சாப்பிடுவாங்களான்னு கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். வச்சு கொடுத்தா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுக்கு வந்து மீன் குழம்பு, கறி குழம்பு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் தம் போட்டு எடுத்துடலாம். தம் போட்டதுக்கு அப்புறம் வந்து உங்கள்கிட்ட நாட்டுக்கோழி முட்டை இருந்துச்சுன்னா நாட்டுக்கோழி முட்டை சேர்த்துக்குங்க. என்கிட்ட இருந்துச்சு, காலியாக போயிடுச்சு. அதனால் நான் வந்து கடை முட்டை சேர்த்துருக்கேன். இது மாதிரி அந்த ரைஸை வந்து பள்ளம் பறித்து அதில் வந்து உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ அத்தனை முட்டையும் ஊற்றி அப்படியே மூடி மூடி வச்சிருங்க. ரைஸாலேயே மூடிடுங்க. மூடினதுக்கு அப்புறம் அது வந்து அந்த சூட்டுலேயே வந்து அந்த முட்டையும் வெந்துடும். நம்ம வந்து பரிமாறுறப்ப ஒரு ஒரு ஒருத்தவங்களுக்கு அந்த முட்டையோட ரைஸை எடுத்து எடுத்து வச்சு நம்ம பரிமாறினா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இடுப்புக்கெல்லாம் ரொம்ப பலம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த ரைஸ். நானே இதான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்ருக்கேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.